தமிழ்நாடு தேர்வாணையத்தில் வன்னியர் இல்லை. தமிழ்நாடு பல்கலைக்கழகங்கள் இருபத்தி ஒரு பல்கலைக்கழகங்களில் ஒருவர் கூட வன்னியர் இல்லை. இதையெல்லாம் சொல்லி தொடர்ந்து தமிழ்நாட்டில் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், தமிழகமே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய முதல் மூன்று நீதிபதிகள் ஒரு வன்னியருக்கு கூட வாய்ப்பு வழங்காமல் ஐந்து பேர் பட்டியலை நீங்கள் அனுப்புகிறீர்கள் என்று சொன்னால் எதை காட்டுகிறது இது? எதை காட்டுகிறது? இந்த நேரத்தில் நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். நீதிபதி அவர்களே, நீங்கள் சி எஸ் காவலனுடைய பாதுகாப்போடு உள்ளே அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த தைரியத்தில் நம்மை யாரும் கேள்வி கேட்க முடியாது, நம்மை கேள்வி கேட்க யாரும் வரமாட்டார்கள் என்ற தைரியத்தில் நீங்கள் இதை செய்கிறீர்களா? அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற சமூகங்கள், வன்னியர் சமூகம் உள்ளிட்ட மற்ற சமூகங்களுடைய நிலைமை தெரியாமல் செய்கிறீர்களா? எனக்கு தெரியல. இன்று காலை எனக்கு சில வழக்கறிஞர்கள் போன் பண்ணாங்க, தம்பி சீனியர் அட்வொகேட்ஸ் போராட்டம் நடத்துற பார்த்தேன், பேப்பர்ல பார்த்தேன், தினத்தந்தில எழுதியிருக்கு, நாங்க வந்து விஸ்வகர்மா கம்யூனிட்டி, இது வரைக்கும் ஒரு ஜட்ஜி கூட இல்ல, ஒரு வார்த்தை கேளுன்னு சொன்னார். சரிங்க நான் கேட்கிறேன். அடுத்து தேவர் சமுதாயத்தில இருந்து ஒரு நண்பர் போன் பண்ணி, எங்க கம்யூனிட்டிலயும் குறைஞ்சு போச்சுப்பா, ஒரு நேரத்துல கொஞ்சம் இருந்தா இப்ப ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொன்னார். இன்னொருத்தர், இப்ப நான் உள்ள நுழையிற நாடார் சமூகத்துக்கு இல்ல, நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்றார். ஆனா ஒண்ணு சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய அனைத்து நிற்கக்கூடிய அத்தனை பேரும் ஒரே ஒரு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் நாங்கள் நிற்கிறோம். அதுல எங்களுக்கு வெக்கமே இல்லை. நாங்கள் கேட்கிறோம், தமிழ்நாட்டில் பிரதிநிதித்துவம் இல்லாத அனைத்து சமூகத்திற்கும் உரிய வாய்ப்புகளை தாருங்கள் நாங்கள் கேட்கிறோம். ஆனால் இன்னொன்றை உங்களை பார்த்து கேட்கிறோம், வேற எந்த ஒரு ஜாதியாவது, வேற எந்த சாதியை சார்ந்த சமூகத்தை சார்ந்தவர்களாவது வன்னியர் சமூகத்துக்கு ஏன் இல்ல கொடுங்க என்று கேட்கக்கூடிய மனநிலை ஏன் உங்களுக்கு வரவில்லை? போராடி இப்படிப்பட்ட நிலைமையை உருவாக்கி இதை வேண்டும் என்று நாங்கள் இன்றைக்கு வீதியில் நின்று போராடி கொண்டிருக்கிறோம். தயவு செய்து சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் நியமனம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை நாளைக்கு நாங்கள் போராடி கொண்டிருப்பது? நான் சொல்றேன், ஒவ்வொரு முறையும் இந்த இடத்துல போராட்டம் நடத்துவோம். போராட்டம் நடத்தி முடித்த பிறகு அதற்கு ஒரு மனுவை எழுதி அதை எடுத்து கொண்டு போய் தலைமை நீதிபதி, மூத்த நீதிபதிகளிடம் கையில கொடுப்போம். அவங்க வேண்டாம் வெறுப்பா வாங்கி பார்த்துட்டு சரி பாக்குறேன் போறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த போராட்டத்தில் நான் அறிவிக்கிறேன், இந்த போராட்டம் முடிந்த பிறகு நான் எந்த மூத்த நீதிபதியும் சென்று சந்திக்க போவதில்லை. தலைமை நீதிபதியை நான் சென்று சந்திக்க போவதில்லை. ஆனால் எங்களை உயர்நீதிமன்றத்துடைய மூத்த நீதிபதிகள் அழைத்து பேச வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அதை எதிர்பார்க்கிறேன். இன்னும் உங்களிடம் இந்த சமூகத்தின் மீதான அக்கறை இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு எதிர்பார்க்கிறேன். ஏன் மறுக்கிறீர்கள்? இதுவரையில் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகளை இத்தனை பேர் நியமிக்கிறீர்களே, இதுவரையில் ஏதாவது ஒரு முறை என்னப்பா உங்க பிரச்சனை, எந்த நீதிபதியாவது என்னை அழைத்து பேசியிருப்பீர்களா? எந்த நீதிபதியிடமாவது முறைகேடாக நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோமா? எந்த நீதிபதியாவது நீங்கள் வரக்கூடாது என்று சொல்லியிருக்கிறோமா? ஒன்றை சொல்லுகிறேன், இப்போ தமிழ்நாட்டுல இன்றைக்கு இருக்கக்கூடிய அறுபத்தி ரெண்டு நீதிபதிகளில் ஒரே ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பதினோரு நீதிபதிகள் இருக்கிறார்கள். நான் எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சொல்ல போறது இல்லை. இப்பவும் சொல்றேன், அந்த சமுதாயத்திற்கு ஏன் பதினொன்னு கொடுத்த? என் கேள்வி அது அல்ல. நீ இருபத்தஞ்ச கூட கொடு, ஏன் வன்னியர் சமுதாயத்திற்கு தரவில்லை? ஏன் வாய்ப்புகள் வழங்கப்படாத மற்ற சமூகங்களுக்கு இந்த நீதிபதிகள் நியமனத்தில் பிரதிநிதித்துவத்தை வழங்கவில்லை? நான் கேட்கிறேன், நீதிபதிகள் நியமனத்தில் லாபி இல்லையா சொல்லுங்க. இந்த பெயர்கள் ஐந்து பேரை பரிந்துரை செய்தீர்கள். இந்த ஐந்து பேரை மூன்று மூத்த நீதிபதிகள் எப்படி நீங்கள் கண்டுபிடித்தீர்கள்? எந்த வழக்கை உங்களிடம் நடத்தினார்கள்? எந்த மனுவை அவர்கள் தாக்கல் செய்தார்கள்? எந்த தீர்ப்புகளை நீங்கள் பார்த்தீர்கள்? அவர்களை என்ன நீங்கள் தேர்வு நடத்தினீர்கள்? நான் கேட்கிறேன், குறைந்தபட்ச தேர்வை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் வைங்க. இதுதான் தகுதி, இதுதான் திறமை, இப்படி இருந்தால்தான் உங்களுக்கு நீதிபதி வழங்க முடியும் என்று சொல்லுங்கள். அந்த தகுதி இருந்தால் அதை செய்கிறோம், இல்லைன்னா நாங்க போயிட்டு இங்கே அது நடைமுறையில் என்னுடைய குற்றச்சாட்டு அதுதான். தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற